முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. இரண்டாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யூஜிபி அஜ்மல் கான் கரணிவாசல் பாலசுந்தரம் நண்பர்கள். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கார் போட்டுபா, கார் போட்டுபா, கார் போட்டுபா, கார் போட்டுபா. நான்காவதாக சிங்கவனம் ஐயா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள். கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவதாக திருவாம்பாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் CM பெரியசாமியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை மணிக்காலை மணிக்காலாய். கம்பம் கம்பம் புலி பொதுவா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் யூஜிபி அஜ்மல் கான் மாடர்ன் ரேட்டர் போடுமா. அதே வலது பக்கம் பைக்கு, வலது பக்கம் பைக்கு, பாலசுந்தரே உள்ள சரியா. வலது பக்கம் பைக்கு, வலது பக்கம் பைக்கு. முன்னாடி போய் பைக்கில் ஓரம் கட்டுங்கப்பா, முன்னாடி போய் அந்த பைக்கில் ஓரம் கட்டுங்கப்பா. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக மாங்குடி ராகுல் குருந்தரக்கோட்டை சீதார் KMK Muthiah Konar. நான்காவதாக சிங்கவனமா பூங்கொல்லையா. முதல் பரிசு பெறுவதற்கு பால சுந்தரமா ஐயமுத்தாம்பட்டி மணி கே சந்திர மேலேறு, சந்திர மேலேறு மாடு சமகடையில வண்டியில இருக்கா.
ஓடிங்க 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 ஓடிங்க
அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன். பாத்துக்க என்ன நீ பேசுற? மாடு சமகடையில உள்ளோட்டி இறங்க கூடாது தெரியுமா தெரியாதா? முதல் பரிசு பெறுவதற்கு கலியநகரி மணிநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்தியா. எப்ப அந்த ஸ்கூட்டி போயிருங்கப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யூஜிபி அஜ்மல் கான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு KMK Muthiah Konar Kurunthilakottai TN 55 Sridhar Mangudi ராகுல்.
ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரர். ஐந்தாவதாக சிங்கவனம் ஐயா ஆத்தாளூர் வீர காளியம்மன் துணை SKR Pradhan Keerthika Sri வளைய பஜாஜ். அதான் பொம்பளை பிள்ளைங்க ஓரம் பண்ணுங்கதா, சொன்னா கேளுங்கதா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவரது மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கம்பம் புலிய. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு TN 55 Kurunthilakottai Sridhar மாங்குடியை சேர்ந்த ராகுல் KMK Muthiah Konar ஓட்டி வருகின்ற சாரதி உடையநாட்டை சேர்ந்த அருண் சுந்தர வாட்டியார்.
ரைட்டாக ஓடிங்கண்ணே.
இப்ப தண்ணிக்கு எல்லாம் மெத்தைக்கு கீழே வச்சிருக்கேன். கீழே வந்து பின்னாடி வர மாட்டுக்கு வழுக்குது சரியா? எல்லாம் ஓட்டாளிக்கு என்ன சொல்றேன், சைடுல வச்சுக்கிங்க, தூரமா வீசிருக்க, இடையில போட்டீங்கன்னா வர்ற மாட்டுக்கு வலிக்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
லைட்டாக ஓடிங்க ஓடிங்க
இந்த பந்தயத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அஸ்வினி பார்த்திபன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கோடானு கோடி நன்றி.
ஓடிங்க ஓடிங்க.
நீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற இந்த பைக்கை தூக்கி ஓரமா போடுங்க. இந்த பைக் எடுத்தியா? பைக்கை ஓடி, அந்த பைக்கை ஓடி.
நல்ல வேளை செல்ஃப் வண்டி வச்சுக்க சேஃப்டி. ஆ டக்குன்னு அடிச்சு ஓடிடலாம்.
ஆ சரி. ஆனால் உங்கள் வண்டியில் என்றைக்குமே சரி
ஏன்
ஆஃப் ஆகிட்டா அவ்வளோதான், ஏதாவது கோளாறு.
ஓடி சில ஸ்டார்ட் ஆகாது தெரியுமா இல்லையா?
சரி வா.
பூக்களை மட்டும் தானே என்ன?
வாடியா வலசையா வெள்ளைய புறமா சிங்க வனமா காதல் கம்மையா குப்பத்தேவன் தங்குவாமணி கலைவாசல் பூமிகா சிரியா தூக்கொல்லை காளிமுத்து போனார் நினைவாக ரிச்சி சரணா. கடுமையான போராட்டம். சாட்டியக்குடி சபரிமலை கருப்பர் துணையா. கடுமையான போராட்டத்தை பிறகு இரண்டாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் சிலம்பரசன். சலீம் சிலம்பரசன் 15வது சீட்டெடுத்த மாடு தற்சமயம் இரண்டாவதாக திருவாப்பாடி பி எம் பெரியசாமி ஒன்றிய கழக செயலாளர். அதான் பொம்பளை பிள்ளை ஸ்கூல் போறாங்க ஓமனுங்கடா. பின்னாடி போய் ஏதாச்சும் மறிக்க சொன்னா கேளுங்க. யாராச்சும் அடிச்சுட்டே நம்ம பந்தயமே நடத்த முடியாது. முதல் பரிசு பெறுவதற்கு மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கலிய நகரி கலிய நகரி ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாப்பட்டி மணிக்காலை கம்பா புலி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடியா கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமியா. ஏ யாரும் தண்ணி ஊத்தாதா? கமிட்டி பைக்கெல்லாம் முன்னாடி சொன்னா கேளுங்க அண்ணாச்சி, முன்னாடி வாங்க நல்ல பிள்ளைகளா. மூன்றாவது தமிழச்சி பூமிகாசை குப்பத்தேவன் சங்குவாமுனியா ஓட்டி வருகின்ற சாரதி கரணிவாசல் இளையராஜா மாசா காடு பாலா.
ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு திருவாபாடியா குப்பத்தேவனா. போட்டுபா போட்டுபா, குறுகிய பாலப்பா, குறுகிய பாலா, யாரு மாடு மாடு பிரிக்காதே பாலா. குறுகிய பாலோ குறுகிய பாலோ குறுகிய பாலா. கப்ப புடி வண்டியில இருக்கா? மாடு மாறும்போது ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கணும்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் PM Periyasamy ஐயா அவரது மாடு முதலாவதாக. PM Periyasamy அவரது மாடு முதலாவதாக.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
கலியநகரியா திருவாப்பாடியா, கலியநகரியா திருவா, போட்டுவா போட்டுவா போட்டுவா. சும்மா அப்படியே குட்டர்னு பறக்குதியா, எங்க பாத்துருவா. கலிய நகரியா திருவாப்பாடியா, குப்ப தேவனா, கழனி வாசலா, மரக்கா வலசையா, வெள்ளைய புறமா, சிங்க வனமா, கால கம்மாயா, சேத்தி மேல் செல்லையனார் அரிமளமா, பூ கொள்ளையா.
இது ரெண்டையும் எப்படியே விட்டுருவோம். இது ரெண்டையும் விட்டுருங்க பாஸ்.
கடுமையான போராட்டம். அடே கொடி வந்தா அட்வான்ஸா போயிருக்க போய, கொடி வந்தா அட்வான்ஸா போய் திருப்பி இருக்க தகப்புல. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கம்பப்புலிய.
ஓடிங்க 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 ஓடிங்க. நல்லா வருது. ஓகேவா?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி KP Manimuthu சேர்வைக்காரர் நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் CM Periyasamy ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் சிலம்பரசார்.
கொடி வெள்ளை இல்லை, செட்டில் வந்து சேர்ந்துருச்சுன்னு பார்த்தேன்.
மூன்றாவதாக KSK Muthiah Konar TN 58 Kurunthakottai Sridhar. Mangudi ராகுல் ஓட்டி வருகின்ற சாரதி உடையநாடு அருண் சுந்தர பாண்டியார். நான்காவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் வீரத்தமிழச்சி பூமிகாதுரை குப்பத்தேவன் சங்குவா. கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு, திருப்புகா.
ஓடிங்க ஓடிங்க பஸ் ஓடிங்க. கொஞ்சம் அட்வான்ஸ். ஆ
கொடி வந்தா திருப்பி திருப்பி. பச்சை கொடி, பச்சை கொடி யாரும் மாடு பிரிக்காதியா? எப்ப பச்சை கொடி, பச்சை கொடி யாரும் பிரிக்காதியா? மாடு பிரிக்காதியா?
நல்லா இருக்கு.
வருஷத்துக்கா அருணே சிலம்பு முத்து எல்லாம் வருஷத்துக்கா. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, வேற யாரும் தொட்டா பரிசு இல்ல பாத்துக்கா. ஏய் அட்வான்ஸா திருப்பி பச்சை கொடிக்கு முன்னாடியே திருப்பி நீ. ஏற்கனவே பெறுவதற்கு மனுநீதி தேவர் சத்யா, இரண்டாவதாக திருவாப்பாடி, மூன்றாவதாக KSK Muthiah Konar, நான்காவதாக கழனிவாசல் பூமிகா திரு குப்பத்தேவன்.
வேதரன் படிங்க. அத்தா அத்தா கொஞ்சம் பின்னாடி தா. அத்தா போமா.
ரெண்டு ஆம்லெட் வாங்கி கொடுத்துருங்கடா கொடி.
எடி இருட்டா இருக்குமே.
ம், பேக் லைட் அடிக்குதுல. ஓடிங்க ஓடிங்க. ம், போயிடுவோம். சரி சரி.
ஹேய்,
ஓடிங்க ஓடிங்க. ஆ,
அதுதான் சரி, அப்படிதான் இருக்கணும். எல்லாம் கலாய்.
கழனிவாச ஊராட்சி கழக 15 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மாவட்டம்
எத்தனை அடி போகுது? போமா.
செயலாளர் திருவாப்பாய் VM Periyasamy. நான்காவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் யூஜிபி அஜ்மல் கான் மாடர் செய்தார். ஐந்தாவதாக கழனிவாசல் வீரத்தமிழச்சி பூமிகாசு குப்பத்தேவன் சங்குவா முனி. வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த ஐயமுத்தாபட்டி மணிக்கலையா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா.
லைட்டாக ஓடிங்க. ஆ,
துணை சாரதி பட்டங்காடு சிலம்பரசனா, கம்பம் புலியா, மாவிலங்காமையர் சுந்தர பாண்டியனா.
ஓடிங்க ஓடிங்க பாரு.
போட்டுபா போட்டுபா.
வண்டி அசால்ட்டா ஓட்ட.
இந்த பந்தயத்தினை மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த புன்னகையின் மன்னன் எங்களின் அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை அவர்களுக்கு மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் விழாக்குழு சார்பாக கோடாறு கோடி நன்றி.
என்னடா அது?
எப்படி யாரும் இடது பக்கம் நிக்காதே, அப்படியே வலது பக்கம் வச்சிருக்க. எப்படி யாரும் இடது பக்கமா நிக்காதே, வளைவு வளைவு உள்வளைவுல மாடு வந்து அடிச்சிடும். உள்ள அந்த பக்கமா போயிருங்க. உள்வளைவுல யாரும் நிக்காதே, உள்வளைவுல யாரும் நிக்காதே, உள்வளைவுல யாரும் நிக்காதே. சொன்னா கேளுங்க. உள்ள பெரிய உள்வளைவுல யாரும் நிக்காதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு KMK Muthiah Konar. போட்டுபா. TN 55 Kuruntharakottai Sridhar Mangudi ராகுல். போட்டுபா போட்டுபா போட்டுபா. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் VM Periyasamy. மூன்றாவதாக கலியநகரி. அறிவு கட்ட நாய.
ஒரு நூல்ரா, ஒரு நூல்ரா.
அண்ணே, தயவு செஞ்சு நீங்க கமிட்டியில யாரு இருந்தாலும் முன்னே சொன்னா கேளுங்க.
ஏய், என்ன ஜஸ்ட் மிஸ்ல போகுது.
ஏய் ஏய், இழுத்துக்கிட்டு வந்துருந்தா மாட்டிருந்தா.
ஓடிங்க ஓடிங்க.
எதுக்குதான் அந்த அறிவு கட்ட நாயனா பந்தயம் பார்க்க வராங்கன்னே தெரியல.
அசால்ட்டா போகணும்.
புள்ளையோட என்ன பந்தயம் பாக்குறேன் அறிவு கட்டவன்.
முதல் அடே மெதுவா போட்டுப்பா. சாரதிகளே குறுகலான வேகத்திலே ஏத்தா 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 பாலா ஏத்தா பாலா ஏத்தா பாலா.
அடே முன்னாடி போயிட்டு ஒதுக்கி விடுங்க. ஒரு நூல், ஒரு நூல்
கயிறு கையில இருக்கட்டும், வழுக்கல் வந்துருச்சு. ஏத்தா ஏத்தா கயிறு கையில இருக்கட்டும், வழுக்கல் வழுக்கல் வழுக்கால். முதல் பரிசு பெறுவதற்கு மரைக்காவலசு KMK Muthiah Konar. ரெண்டு உள்ளி வண்டியில இருக்கப்பா சுந்தரபண்டியா கம்பம் புலி. முதல் பரிசு பெறுவதற்கு உடைய நாடா கலிய நகரியா, உடைய நாடுவா கலிய நகரியா, மனுநீதி தேவர் தேவர் மகன் சத்யாவா, உடைய நாட்டை சேர்ந்த அருணா. போட்டுபா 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 கார் போட்டுபா, சும்மா போட்டுபா சும்மா போட்டுபா. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாத்துருவோம் உடைய நாட்டை சேர்ந்த அருணா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா. ஓட்டுனா ஓட்டு சும்மா நெருப்பாட்ட இருக்கியா. டேங்க அப்பா இந்த பைக் யூடியூப் சேனல் வந்திருக்க முன்னாடி வந்திருக்க தங்க பிள்ளையா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கலிய நகரியா தஞ்சை மாவட்டம் மரக்கா வலசையா குருந்தரகோட்டை TN 55 Sridhar Mangudi ராகுலா, திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் BM பெரிய சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவது ஸ்ரீதர் மாங்குடி ராகுல பெருமாண்டு முதலில் மாடு ஓட்டி வருகின்ற சாமி உதயநாடு அருண் மாவிலக வயல் சுந்தர பாண்டி சுந்தர பாண்டியார்.
கையில கேமரா வச்சுக்கிட்டு நல்லா இருக்கும்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கலிய நகரி கலிய நகரி ஓட்டி வருகின்ற சாரதியா ஐயமத்தாம்பட்டி மணிக்காலை கம்பம் புலி. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் BM Periyasamy. இந்த பந்தயத்தினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அஸ்வினி பார்த்திபன் சார்பாக கோடானு கோட நன்றி. போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு உடையநாடு அருணா, வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த ஐயமத்தாம்பட்டி மணி காளையா, அரிமளத்தை சேர்ந்த தலைமை. ரெண்டு உள்ள வண்டியில இருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மரக்காவலத்தை KMK Muthiah Konar, Kurunthirakottai TN 55 Sridhar Mangudi ராகுல் அவரது மாடு தற்சமய முதல் மாடு. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி கலிய நகரி தேவர் மகன் சத்யா மனுநீதி தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கம்பம் புலிய. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஐயா திருவாப்பாடி BM Periyasamy ஓட்டி வருகின்ற சாரதி தடைய. நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு முதலாவதாக உடைய நாட்டை சேர்ந்த அருணா சலீமா திருவா. ஓட்டுனா ஓட்டு, இதுலையா ஓட்டு. 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா தனியா தனியா. மாடு நாட்டாளி கோட்டை கிட்ட வந்துருச்சு பஸ்ஸா. சாரதிகளே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். சரியா 200 மீட்டர்ல வலது பக்கம் பஸ். இப்ப இந்த பஸ்ஸை போய் ஓரம் கட்டுங்க, பஸ்ஸை போய் ஓரம் கட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் குருந்தர கோட்டாய் TN Konar Kurundarakottai Sridhar. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மாடு மறிச்சுக்காம விரசு விட்டுங்க. மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். 3 உள்ளோட்டிக்கு தான் சொல்றேன், 3 ஓட்டாளிக்கு தான் சொல்றேன். மாடு மறிச்சா 3 பேருக்குமே பரிசு கிடைக்காது. பாத்துக்க, பின்னாடி வர்றாங்க முத மாடு அறிவிச்சிருவோம். முதல் பரிசு பெறுவதற்கு மரக்காவலசை KMK Muthiah Konar. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார். கவனம் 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 சலிமனே கவனம், அருணை கவனம், மணிக்காலனை கவனம், உங்க உள்ளோட்டியும் கவனம் கவனம்.
ஓடிங்க ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
கொடி இருந்தா தான் பரிசு. போட்டுப்பா, கார் போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் குருந்தரக்கோட்டை TN 55 Sridhar. Marakkavalasa KMK Muthiah Konar Mangudi ராகுல், மாங்குடி ராகுல். ஒரு வீடியோ 4வது 5ஆம் மாட்டுக்கு போப்பா. ஒரு வீடியோ மூடிய 3 வீடியோ ஒரு ஆள் பின்னாடி போப்பா. வேற எல்லாச்சும் எல்லாத்தையும் ஒரு ஆள் பின்னாடி போங்க. கார் போட்டுப்பா. ஏ ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்க, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்க, மாடு சம வண்டியில இருக்க, சுந்தரபாண்டி வண்டியில இருக்க.
ஓடிங்க ஓடிங்க
முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசையா திருவாப்பாடியா? முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை KMK Muthiah Konar Kurundarakottai TN 55 Sridhar Mangudi ராகுல். கார் மெதுவா போட்டுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் திருவாப்பாடியார் VM Periyasamy. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம் தலையா.
ஓடிங்க ஓடிங்க.
கலியநகரி மலர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசையா திருவா பாடியா கலிய நகரியா? ஓட்டுனா போட்டு தரையா ஒன்று. முதல் சுந்தரபாண்டி வண்டியில இருக்க, மாடு மறிச்சாடி அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. சுந்தரபாண்டி வண்டியில ஏறு, மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். சிலம்பு புலி வண்டியில இருக்க, மாடு அறிவிக்க மாட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை KMK Muthiah Konar.
அப்படியே லெஃப்டில் பாட்டிங்க.
எழுதுபடி எழுதுபடி மணிக்கால.
அது போடும் போடும், அதை விடுங்க.